இந்த முறை விட்டா சான்ஸே இல்ல. வரிந்து கட்டி களமிறங்கும் காங்கிரஸ், திமுகவுக்கு செக் வைக்க பலே திட்டம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் விரைவில் சென்னையில் கூடுகிறது. விஜயுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற கோரிக்கை காங்கிரஸ் கட்சியில் அதிகரித்து வரும் நிலையில் திமுகவுக்கு செக் வைக்கும் வகையில் ஆட்சி மற்றும் அதிகாரத்தில் பங்கு என்று தீர்மானம் கொண்டு வரப்படலாம் என தெரிகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்த யூகங்கள் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டன. இம்முறை திமுக, அதிமுக, தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சி தலைமையில் 4 முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஆளும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது. பணபலம், அதிகாரம் போன்றவை அக்கட்சிக்கு சாதகமான அம்சங்கள். ஆனால் முன் எப்போதும் இல்லாத வகையில் விஜயின் வரவால் இளைஞர்கள், பெண்களின் ஓட்டுக்கள் திமுகவுக்கு குறையுமா என்ற கவலை அக்கட்சிக்கு உள்ளது. அதை சரிகட்ட அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகை, பொங்கலுக்கு ரூபாய் 5000 பரிசு உள்ளிட்ட திட்டங்களை வைத்துள்ளது திமுக. வெளித்தோற்றத்திற்கு பலமாக காணப்படுவது போல் தோன்றினாலும் திமுக கூட்டணிக்குள் புகைச்சல்கள் இல்லாமல் இல்லை. முக்கிய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்குள் அதிக தொகுதிகளையும் அதற்கும் மேலாக ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளன. காங்கிரஸ் கட்சியின் இந்த கோரிக்கைக்கான காரணங்கள் பல. கடந்த சில தேர்தல்களில், குறிப்பாக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 25 இடங்களில் போட்டியிட்டு 18 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. மக்களவை தேர்தல்களில் திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடியது. திமுக மட்டும் தனித்து போட்டியிட்டு இருந்தால் இது சாத்தியமாகியிருக்காது. கூட்டணி பலமும் அதற்கு உதவியுள்ளது. வரும் தேர்தலில் அதிக தொகுதிகளை பெற்று மாநில அரசியலில் தங்கள் செல்வாக்கை அதிகரிக்க வேண்டும். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் மீண்டும் அதிகாரத்தில் பங்கெடுக்க துடிக்கிறது. கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் போன்ற கட்சிகளும் தங்களுக்கு கூடுதல் இடங்கள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளன. இது திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் வரவால் அச்சத்தில் உள்ள திமுகவை இம்முறை விட்டால் வேறு எப்போதும் வளைக்க முடியாது என்று காங்கிரஸ் கருதுகிறது. காங்கிரஸ் கட்சியின் இந்த எதிர்பார்ப்பு ஒருபுறம் இருக்க, மறுபுறம் திமுகவின் செயல்பாடு காங்கிரசுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் காங்கிரஸ் மகளிர் அணி தலைவியை திமுகவில் senthilbalaji சேர்த்துக் கொண்டார். இதை கண்டித்து கரூர் எம்பியான jothimani ஒரு பதிவிட்டுள்ளார்.
இது கூட்டணியின் தர்மத்தை மீறிய செயல் என்று காங்கிரஸ் தலைவர்களின் வெளிப்படையாகவே தங்கள் அதிருப்தியை பதிவு செய்துள்ளனர். கரூரில் காங்கிரஸ் மகளிர் அணி தலைவியை திமுகவில் senthilbalaji சேர்த்துக் கொண்டார். இதை கண்டித்து கரூர் எம்பியான jothimani ஒரு பதிவிட்டுள்ளார். இது கூட்டணியின் தர்மத்தை மீறிய செயல் என்று காங்கிரஸ் தலைவர்கள் வெளிப்படையாகவே தங்கள் அதிருப்தியை பதிவு செய்துள்ளனர். இந்த விவகாரம் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இருந்த சுமூக உறவில் ஒரு பிளவை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரசின் போராட்டங்களுக்கு அரசு உடனே அனுமதி தருவதில்லை என்று செல்வ பெருந்தகையே புலம்ப தொடங்கிவிட்டார். இப்படி ஒரு பனிப்போர் இரு கட்சிகளுக்கும் இடையே உள்ளது. இந்த பரபரப்பான சூழலில்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு கூட்டம் விரைவில் கூடுகிறது. வரும் 28ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இக்கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும், அத்துடன் கூடுதல் தொகுதிகளை கேட்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்க பெரும்பாலானவர்கள் திட்டமிட்டுள்ளனர். மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தனித்தனியே நிர்வாகிகளிடம் கருத்து கேட்டு அதனை டெல்லியில் உள்ள காங்கிரஸ் மேலிடத்திற்கு அறிக்கை அளிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சத்தியமூர்த்தி பவனில் இருந்த சில காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் பேசிய போது அவர்கள் தங்களது மனக்குமுறலை கொட்டினர். காங்கிரசார் இது பற்றி கூறிய போது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தை ருசித்து 60 ஆண்டுகளாகிவிட்டன. இதுநாள் வரை திமுக, அதிமுக அரியணை ஏற காங்கிரஸ் பங்காற்றி வந்துள்ளது. ஆனால் காங்கிரசுக்கு எந்த கட்சியும் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க முன்வருவது இல்லை. காங்கிரசாரும் டெல்லி தலைமையின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு எதையும் பேசாமல் இருந்து வந்தனர். இந்த முறை அப்படி இருக்க முடியாது. வரும் தேர்தலில் அக்கட்சியில் பங்கு கேட்கவும் குறைந்தபட்சம் 60 தொகுதிகளை கேட்கவும் காங்கிரசுக்கு காலம் கனிந்திருக்கிறது. திமுகவினர் மட்டும்தான் பதவி சுகங்களை அனுபவிக்க வேண்டுமா என்ன? ஏன் selvaperunthagai துணை முதல்வராக கூடாதா? சசிகாந்த் செந்திலுக்கு அமைச்சராகும் தகுதி இல்லையா? திமுக கூட்டணி சிதறாமல் சிந்தாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் முதல்வர் ஸ்டாலின் எங்கள் கோரிக்கையை செவிசாய்ப்பார் என்று நம்புகிறோம். இந்த கோரிக்கைகளுக்கு திமுக தலைமை சம்மதிக்காவிட்டால் ஆட்சியில் பங்கு தருவதாக கூறும் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கைகோர்க்க வேண்டும். இந்த கோரிக்கைக்கு காங்கிரசார் கட்சிக்குள் ஆதரவு பெருகியுள்ளது. காங்கிரஸில் திமுக ஆதரவு அணி, தவெக ஆதரவு அணி என இரு அணிகள் உள்ளன. selvaperunthagai எதிர்ப்பாளர்கள், மூத்த நிர்வாகிகள் பலரும் தற்போதைய எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்கள், மாவட்ட தலைவர்கள் பலரும் விஜயுடன் கூட்டணி சேர ஆர்வமாக உள்ளனர். எம்எல்ஏ ராஜ்குமார் போன்றவர்கள் வெளிப்படையாகவே இதை சொல்ல ஆரம்பித்து விட்டனர். பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சுரேஷ் என்பவர் திமுக அணியை விட்டு வெளியேறி விஜயுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். selvaperunthagai போன்ற திமுக கரைவேட்டி கட்டாத காங்கிரசார் மட்டும்தான் திமுகவுக்கு ஜால்ரா தட்டுகின்றனர்.
கூடிய சீக்கிரம் சத்தியமூர்த்தி பவனில் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அப்போது மேலிட பொறுப்பாளர்களிடம் இது பற்றி முறையிடப்படும். ஆனால் கூட்டணி ஆட்சி பற்றி பேசக்கூடாது என்ற முனைப்பில் திமுக ஆதரவு காங்கிரசார் வியூகம் வகுத்துள்ளனர். ஆனால் தனித்தனியே செயற்குழு உறுப்பினர்களிடம் கருத்து கேட்க திட்டமிட்டுள்ளனர். அப்போது மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கரிடம் தங்களது எண்ணத்தை வெளிப்படையாகவே தெரிவிக்க முடிவு செய்துள்ளனர். திமுகவின் செயற்பாடுகள், காங்கிரஸை நடத்தும் விதம் திருப்தியாக இல்லை. இந்த முறை கூட்டணி ஆட்சி ஒப்பந்தத்தை காங்கிரஸ் தவறவிட்டால் அதன் பிறகு இனி எந்த காலத்திலும் பதவிகளை கதர்ச்சட்டைகள் எதிர்பார்க்க முடியாது. எனவே தொகுதி பங்கீடு விவகாரத்தில் திமுகவின் வார்த்தை ஜால பேச்சுகளுக்கு காங்கிரசார் தலையாட்டக்கூடாது. மாறாக தங்களது பலம் என்ன என்பதை திமுகவுக்கு உணர்த்த வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர். காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai அளித்துள்ள பேட்டியில் கூடுதல் தொகுதி, அதிகாரத்தில் பங்கு என்று காங்கிரசார் தங்களது ஆசையைத்தான் தெரிவிக்கின்றனர். இதனால் கூட்டணியில் எந்த சலசலப்பும் உண்டாகாது. செயற்குழு கூட்டத்தில் இது பற்றி விவாதிக்க இருக்கிறோம். அதே நேரம் தவெகவுடன் எந்த மறைமுக பேச்சும் காங்கிரஸ் நடத்தவில்லை என்றார். என்னதான் திமுக கூட்டணி பலமாக உள்ளது என்று மேடையில் மூச்சுக்கு 300 தடவை முதல்வர் ஸ்டாலின் சொன்னாலும் திரைமறைவில் பல குழப்பங்கள் இருப்பது வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. விசிக இடதுசாரி கட்சிகளும் காங்கிரஸை போலவே குரல் கொடுக்க தொடங்கினால் திமுகவுக்கு மேலும் சங்கடமாகிவிடும். இந்த சிக்கல்களை எப்படி திமுக தலைமை கையாளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.